புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 18, இறைவார்த்தைகள் 35 தொடக்கம் 43. அக்காலத்தில் இயேசு எரிகோவை நெருங்கி வந்தபோது பார்வையற்ற ஒருவர் வழியோரமாய் உட்கார்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். மக்கள் கூட்டம் கடந்து போய்க் கொண்டிருந்ததை கவனித்த அவர், இது என்ன என்று வினவினார். நசரேத்து இயேசு போய்க்கொண்டிருக்கிறார் என்று அவருக்கு தெரிவித்தார்கள். உடனே அவர், இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கூக்குரலிட்டார். முன்னே சென்று கொண்டிருந்தவர்கள் அமைதியாய் இருக்குமாறு அவரை அதட்டினார்கள். ஆனால் அவர், தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார். இயேசு நின்று அவரை தம்மிடம் கூட்டிக் கொண்டு வரும்படி ஆணையிட்டார். அவர் நெருங்கி வந்ததும், நான் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று இயேசு கேட்டார். அதற்கு அவர், ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். இயேசு அவரிடம், பார்வை பெறும், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். அவர் உடனே பார்வை பெற்று கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவை பின்பற்றினார். இதனை கண்ட மக்கள் யாவரும் கடவுளை புகழ்ந்தனர். சிந்தனை: பார்த்திமேயு என்ற பார்வையற்ற பிச்சைக்காரரை இன்று நற்செய்தி வாசகத்திலே நாங்கள் சந்திக்கின்றோம். அவர் பார்வையற்றவராக பிச்சைக்காரராக இருந்தும் கடவுளிடம் நாங்கள் வருவதற்கான ஓர் எளிய பாதையை எமக்கு அவர் காட்டுகின்றார். இந்த பார்வையற்றவர் வீதியோரத்தில் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய இந்த நிலையே எமது செபத்தின் தொடக்கமாக இருப்பதற்கான ஒரு மிகச் சிறந்த உருவகமாக இயேசு காட்டுகிறார். நாம் செபிக்க தொடங்கும் போது எமது ஒன்றுமில்லாமையை, எமது பலவீனத்தை, எமது ஆன்மீக வாழ்வின் மிக உயர்ந்த வறுமையை நாம் கண்டுகொள்ள வேண்டும். ஒன்றுமில்லாமல் கடவுளிடம் வருகின்றோம். எங்களாலே பார்க்க முடியவில்லை. நாங்கள் பிச்சைக்காரர். எங்கள் ஆன்மீக தேவைகளை நிறைவு செய்ய முடியாதவர்கள் நாங்கள். இதுவே பர்த்திமேயு.
இந்த வழியாகவே நாம் செபத்தில் இறைவனிடம் வர வேண்டும். சில வேளைகளில் எமது செபங்கள் உயர்ந்தவையாகவும் பக்தியுள்ளவையாகவும் இருப்பதால் கடவுள் அவற்றை ஏற்றுக்கொள்வார் என்ற மாயையிலே நாம் விழுந்து விடலாம். அப்படி நாம் நினைத்திருந்தால் நாங்கள் இன்றைய பரிசேயர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுவோம். எனவே நாம் எமது செபத்தை தொடங்கும் போது ஆன்மீக ரீதியில் ஏழைகளாகவும் தேவையில் உள்ளவர்களாக இருக்கும் பிச்சைக்காரர்களாகவும் நினைத்து நாம் ஆண்டவரிடம் வருவோம். இந்த பணிவான நிலையில் இயேசு எம்மை கடந்து செல்வதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இந்த பணிவான நிலையில், தேவையில் உள்ள நிலையில் இயேசு கடந்து செல்வதை காண கவனமுடன் காத்திருப்போம். அவருடைய கனிவான குரலை கேட்டு அவருடைய அமைதியான உத்வேகம் அளிக்கக்கூடிய பிரசன்னத்தை கண்டுகொள்ள காத்திருப்போம். இவ்வாறு நாம் எம்மை தாழ்த்தி கொண்டால் இறைவனின் தெய்வீக பிரசன்னம் ஏதோ ஒரு வகையில் எம்மை தொடுவதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். மேலும் பர்த்திமேயு போல, இயேசுவே, தாவீதின் மகனே, என்மேல் இரக்கமாயிரும் என்று உள்ளத்தால் அழைப்போம். இந்த உள்ளத்தின் அழைப்பு இயேசு கடந்து சென்றதன் விளைவாக இருக்க வேண்டும். இயேசு கடந்து சென்றதற்கான என்னுடைய பதிலே அந்த அழைப்பாக இருக்க வேண்டும். இது இயேசுவை என்னிடம் அழைத்துக் கொள்வதற்கான அழைப்பாகும். இயேசு கடந்து செல்லும் போது நாங்கள் தம்மை அழைக்க வேண்டுமென்று அவர் காத்து நிற்கின்றார். நாங்கள் தம்மை அழைப்பதை அவர் விரும்புகின்றார். அதை நாங்கள் உறுதியான நம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் செய்ய வேண்டுமென்றும் விரும்புகின்றார். மேலும் இந்த பார்வையற்றவர் இயேசுவை கூப்பிடும் போது அங்கு தடைகளே எழுகின்றன என்பதை நாம் நோக்க வேண்டும். சிலர் அமைதியாய் இருக்குமாறு அவரை அதட்டினர். ஆனால் அவர் இன்னும் உரக்க கத்துகின்றார். இத்தகைய தடைகள் நாம் செபிக்கும் போதும் ஏற்படும். இவற்றை நாம் கடந்து போக வேண்டும். இது இயேசுவுடன் எங்களை மேலும் ஆழமாக பிணைக்க வல்லது. இவ்வாறு அந்த தடைகளை கடக்கும் போது அவை ஆசீர்வாதமாக மாறும். செபம். ஆண்டவரே, எமது குரலை கேட்டு எம்மிடம் வாரும், எம்மேல் இரக்கமாயிரும். ஆமென்.